இப்போ ஏறின இனி ஓசில் ஒவ்வொரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லிச்சிருக்காங்க நம்ம கோணேஸ்வரர் வர இருக்கிறதுக்கு. உறவுகளுக்கு வணக்கம். என்னென்னா இன்றைக்கு பாளையத்து பாலமுருகன் ஆலயத்திலேருந்து சாமி வழிக்கிட்டு அப்படியே பாளையத்து ஃபுல்லாக அப்படியே சுற்றி அப்படியே லிங்கனார் போய் லிங்கனார்லேருந்து அப்படியே நம்ம கோணேஸ்வர் உவர்மலை துர்க்கையம்மன் கோயிலில் இன்றைக்கு இரவு நிற்பேர். இன்னும் நாளைக்கு அங்கேருந்து கிளம்புவார். அதாவது இந்த கோயிலுக்கும் கதிர்காமத்துக்கும் சின்ன ஒரு சம்மந்தம் ஒன்று இருக்குது. ரெண்டா அந்த காலத்தில் கதிர்காமத்துக்கு போகிற யாத்திரைகள் இங்கே வந்து நின்று அப்படி ஏதோ போன சம்திங் எனக்கு சரியாக தெரியலை, தெரிஞ்சவங்களை சொல்கிறேன். அதுக்கும் இருக்குது. அதான் இந்த தென்காய தென்காயில் கதிர்காமம் வந்து இந்த கோயில் அழைப்பாங்க. ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் பாளையூத்து. இன்றைக்கு இங்கே இப்போ வெளிக்கிட்ட போகுது கொஞ்ச நேரத்தால் சாமியும் வலிக்கிட்டு அப்படியே கிளம்ப போகுது. அவங்களோட சேர்ந்து நானும் போக போகிறேன் நம்ம கோணேஸ்வரோட. சரி பார்ப்போம் வாங்க.
நெருக்கமாய் தோன்றுகின்ற எம்பெருமான் கோணநாதன் உண்மையிலேயே திருகோணமலையை பொறுத்த வரைக்கும் திருகோணமலையினுடைய வரலாறாகட்டும் கலாச்சாரமாகட்டும் திருகோணத்திலிருந்து தான் கட்டமைக்கப்படுது. அந்த வகையில் இலங்கையிலையும் சரி உலகத்திலையும் சரி எந்த ஒரு இடத்துலையுமே இல்லாத தனிச்சிறப்புடைய கோணநாதருடைய இந்த ஐந்து நாட்கள் நகர்வலமானது மிகச்சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. சிவராத்திரி தினத்துக்கு அடுத்த நாள் அதனை ஒட்டி வார ஐந்து நாட்களும் எம்பெருமான் நகரை ஒட்டி திருகோணமலை நகர் முழுவதுமாக வலம் வந்து எங்களுடைய அடியார்களுக்கு அருள்பாலிக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்வு எங்குமில்லாத வரைக்கும் எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்தில் இனிது இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. தற்சமயம் இரண்டாவது நாள் திருகோணமலை பாலை உச்சி பாலமுருகன் ஆலயத்திலிருந்து எம்பெருமான் புறப்பட ஆயத்தமாகிறார். எல்லாம் வல்ல திருக்கோணநாதனுடைய அருள் எங்களுடைய திருகோணமலை மாவட்ட மக்கள் அனைவருக்கும் உலகவாழ் அனைவருக்கும் கிட்ட எல்லாருக்கும் இறையருள் கிட்டட்டும். நன்றிகள். டக்குன்னு சாமி வந்து
கோணேஸ்வர் தயாராகி விட்டார். இப்போ இங்கே வடிவாக இருக்கு என்ன கோணேஸ்வர். எங்கள் திருவண்ணாமலைக்குரிய ஒரு சிறப்பு என்ன சொல்லணும் எங்களோட கோணேஸ்வர். ஐயா கோணேஸ்வர் இங்கே நடனம் ஆட போகிறாங்க. ரைட் ரைட் நல்லா இருக்குது. ஓகே,
நல்லது வந்திடும் ஞானதயாபதி நாவினில் வந்து விளையாடம்மா, என்னாக வந்து மோடித்திடவே அம்மா தாயே சரஸ்வதி நீ அருள்வா.
வந்து உறைந்திடம்மா என் வாழ்வினில் வந்து ஒளித்திடம்மா இன்பமெல்லாம் வந்து நிச்சோட என் தாயே மாறி பரம்மா. காவலங்கீரன் இசை பாட சங்கரனியும் நடம்பொருந்தாய் சம்போ சிவ சிவ சங்கரரே சாம்ப சிவ சிவமூர்த்தியரே.
வலிமினை யாருக்கா மறைக்கிறான்? வலிமினை யாருக்கா மறைக்க மாட்டேங்கிறேன்.
அம்மனே நீ ஒளிவாய் தாரணி என்றும் அடை ஒளிவாய்.
சின்ன வயசுல வா.
கொடுங்க கொடுங்க, நீங்க கொடுங்க கொடுங்க, நீங்க தான் கொடுக்கணும்.
எடுத்து கொடுங்க. யார் நான் ப்ரோ இது என்ன இடம்? இது இது பாலத்து சந்தியா அப்படியா?
ஈன்ற தாயும் அப்புறம் எடுத்துரைத்த மந்திரம், ஈன்ற தாயும் அப்புறம் எடுத்துரைத்த மந்திரம், தோன்றுமோரெழுத்துள்ளே சொல்ல வேண்டு இல்லையே, தோன்றுமோரெழுத்துள்ளே சொல்வதற்கு இல்லையே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நம சிவாய. இந்த நிற்கும்
ஒவ்வொரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சோடிச்சிருக்காங்க நம்ம கோணேஸ்வரர் வர இருக்கிறதுக்கு. ஆனால் ஒவ்வொரு சோடனே ஒவ்வொரு மாதிரி ஒரு வடிவாக தான் இருக்குது.
வேலை சாமி போயிடும்.
அது ஸ்கேன் பண்ணி தரீங்க
என்ன வச்சுருக்காங்க?
ஜாலியாக போகும்.
ஓ அதான் சொன்னேன் போயிரு கொடுங்க. சரி தண்ணி விட கேன் வந்தேன். இல்லை ஜூஸ் வச்சுருக்காங்க. அக்கா ஜூஸ் எடுக்கலாமா?
அண்ணாக்கு தான் குடிச்சேன். ஆ சாய் நீங்களா ப்ரோ?
இது அதுக்குலையா போடுற? ஆபத்துக்கு பாம்பெல்லாம் ரெண்டு அடிச்சு அடிப்போம்.
இப்போ பின்னி சாமி பார்த்தையா கொப்பிட்டு
நல்லா இருக்கு ஐயா. இதில் இது நல்லா இருக்குது. இதில் பெரிய பாட்டு போட்டிருக்காங்க.
ஓ
கௌசிக் கௌசிக் எங்கே போகிறீங்க?
நீங்கள் அப்போ அங்கே போங்க, சென்டருக்கு போங்க.
ஆ வா வாங்க கௌசிக்.
வாங்க நீங்கள் போய் இவரை பின்னுங்க. இந்த காசு நீங்கள் போட்டு வைக்கணும். சரிஞ்சு எரிஞ்சு விட்டாலும் சோழி முடிஞ்சு.
சரி நல்லா இருக்கும் ஐயா. கண்ணன் தானே?
இது இது எப்படி டிப்பு தானே அடிக்கும்? இது சும்மா
இல்லை மேய்ச்சல் வச்சுருக்காங்க, ஏதாவது கொடுப்பாங்களா?
பார்த்தீங்கன்னா பாளையத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு காலில் சுவாமி போகுது. பாளையத்தில் நான் அந்த பகுதியை பார்த்து
இது என்ன அந்த அஞ்சு அஞ்சு சந்தி அஞ்சுலா அஞ்சுலா பிள்ளையா சந்தியா உள்ள அங்கே தானே போகுது சாமி.
ஐயா அதில் உண்மையாக என்ன கொடுக்குறாங்க ஐயா? எவ்வளோ க்ரௌட் இருக்கு பாருங்க.
வாங்க உள்ள போய் வீடியோ எடுக்க முடியும். அப்படியே தூக்கி
ஐயா உங்களோட சங்கம் தானே, உள்ள என்ன கொடுக்குறாங்க?
இது சாப்பாடு.
உண்மையாக சாப்பாடா ஐயா?
உண்மையா சாப்பாடா?
அதில் ஒருத்தர் சொன்னோம் ஐயா, ஃப்ரைட் ரைஸ் நான் நக்கல் வச்சுட்டு வந்துட்டேன்.
வாங்க உள்ள போய்.
அப்படி என்ன கொடுக்குறாங்க இதுக்கு? அவ்வளோ கரெக்டாக இருக்குது. கடலைக்கு தான் அவ்வளோ சண்டையா? வேணா உங்களுக்கு ஒரு அவல் தரேன். ஒரு ஒரு கடலைக்கு தான் இவ்வளோ அக்கா போரு. ஆனால் அவல் வேணாமா? உங்களுக்கு அவல் வேணுமா?
பண்ண மாட்டு முறை செய்யல கோயில்ல.
எல்லாம்
போங்க
லிங்கனாரில். ஐயா ஐயா எனக்கு அதில் பூ போட்டு போகிறேன் வர போகிறாவா? என்னடா இப்போ சாமி லிங்கனாருக்குள்ளே திரும்ப போகுது. லிங்கனார் சந்திலாம் நிற்கிது. இப்போ படியெல்லாம் போட்டு இதில் ஓ இப்போ இதில் சாப்பாடெலாம் தர போகிறாங்க.
இப்போ நாங்கள் சந்தியில் ரெண்டு போத்துல போறான் ஐயா, மனசாட்சி இல்லாம.
ஐயா ஐயா டீ ஒன்று குடிப்போமா? அது ஓ நல்லா இருக்கு.
மறுபடியுமா அதெல்லாம் பார்க்குறேன்ல, குடிச்சு போறேன். கடலை கொடுக்குறாங்க.
கடலை கடலை.
தாங்கண்ணா தாங்க.
இப்போ நம்ம கோணேஸ்வர் அண்ணா வடையா கண்ண நேரத்துக்கு பிறகு ஒரு வடை ஒன்று கிடச்சிருக்கு. ஏ வடை இதை விடுங்க, இதை எடுங்க. பார்த்தேன் அந்த அந்த நான் கோணம் சேருங்க சேர்க்குடா. இல்லைங்கம்மா. பசுப்பால். பசுப்பாலா? டேய் டேய் அடே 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 அடே, ஏன்டா இப்படி அவதிப்படுறீங்க இருந்து?
இங்க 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 முக்கியமா இருங்க, பால் குடிக்கிறாங்க. எத்தனை வயசு அவங்களுக்கு?
ஐயா எத்தனை வயசுனா பால் குடிக்கலாம் ஐயா?
பால் குடிக்கிறது வயசா முக்கியம், வயதா முக்கியம்?
இங்கால வடை பால் பெரிய உருவம் கொண்டு போகுது பாருங்க, ஆகலை பெரிய. இங்கால இந்த லிங்கனால வடை பால் பனீஸ் டோக்கெட் ரெண்டு ஊருப்பட்ட சாமான் கொடுத்து கொண்டிருக்காங்க. கணையத்து அப்புறம் சாப்பிட்ற நல்லா இருக்கு. என்ன இப்படி போவா?
அவங்கள முன்னுங்கய்யா. ஐயோ குறுக்க போயிட்டு இருக்காங்க. ஆ இனி போ, இனி ஓடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்டு வராங்க, உங்களோட ஃப்ரெண்ட்.
என்னடா சாமி லிங்கனால நிற்கிது. இதை முடிச்சுட்டு அவர் அப்படியே ஓகே சாமி லிங்கனால நிற்கிது. இதை முடிச்சுட்டு அப்படியே உவர்மலை துர்க்கையம்மன் கோயிலில் போய் நம்ம கோணேசன் நின்றுவார். நாளைக்கு அப்புறம் அங்கேருந்து பின்னேரம் மாலை ஒரு ஐந்து மணி அப்படியே அங்கேருந்து வலிக்கிறேன் நினைக்கிறேன். அதையும் போய் பார்ப்போம். சரி, இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். நாளைக்கு நாளைக்கு ஓர்மலை ஃபுல்லாக சாமி சுற்றும்னு நினைக்கிறேன். யா, ஓர்மலை ஃபுல்லாக சாமி சுற்றும். ஓகே, அந்த அந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய்.